வணக்கம். கவிதை கானமழை. சிட்டுக்களின் சிந்தனை துளிரில் சிறகை விரித்து சிட்டாய் பறக்கும் வெண்புறா கூட்டங்களின் கானமழை. சிட்டுக்களின் சிந்தனை துளிரில் சிறகை விரித்து சிட்டாய் பறக்கும் வெண்புறா கூட்டங்களின் கானமழை. இசை தமிழின் இசை சங்கமம் கண்களுக்கு காட்சியாகி, செவிக்கு கானமாகி, மனதிற்கு விருந்தாகி, உறங்கிய உணர்வுகளுக்கு உணர்வூட்டிய உன்னத மேலத்தைய 10 அணியின் இசை சங்கமம் இதுவே. இசை தமிழின் இசை சங்கமம் கண்களுக்கு காட்சியாகி, செவிக்கு கானமாகி, மனதிற்கு விருந்தாகி, உறங்கிய உணர்வுகளுக்கு உணர்வூட்டிய உன்னத மேலத்தைய 10 அணிகளின் இசை சங்கமம் இதுவே. நன்றி.